Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நினைத்த விஷயத்தை உடனடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான angelnumber பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் எனக்கு இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து எங்கள் சைட்லேருந்து ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தீர்வு தரக்கூடிய ஸ்பெல், அந்த ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குது, கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு நீங்கள் போராடிக்கிட்டே இருக்கீங்க. எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட நபரை திரும்ப அட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க. அவங்கள அட்ராக்ட் பண்ணவே முடியலை, நான் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, என் மேலே கோவமாக இருக்காங்க, என்னை பிளாக் பண்ணிட்டாங்க, அன்பிளாக் பண்ண மாட்டேங்கிறாங்க, கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட பர்சனுக்காக நீங்கள் ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னாலும் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த நினைத்த நபரை தானாகவே உங்ககிட்ட வரவழைச்சி கொடுக்கும் இந்த angelnumber. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேறதுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த வேலை கிடைக்கல அப்படின்னா வேலைக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். பணத்தை ஈர்க்கிறதுக்காகவும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து செய்யலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நாளில் வேணாலும் தொடங்கிக்கலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது, பிளைன் பேப்பராக எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பராக இருக்கணும். ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பிற தேவைகள் பணத்தை ஈர்க்கிறதுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. வேலைக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்தலாம். இதை தவிர்த்து பிற தேவைகள், கார் அல்லது வீடு வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு வேறு தேவைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் குறிப்பிட்ட பர்சனை அட்ராக்ட் பண்ணி எடுக்கணும். அவங்க உங்களை அன்பிளாக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவங்க கிட்டேருந்து கால் வரணும், மெசேஜ் வரணும் அப்படின்னா இப்போ அவங்க உங்களுக்கு அன்பிளாக் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு டம்ளரில் வாட்டர் எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடு நீங்கள் என்ன தேவைக்கு நீங்கள் செஞ்சாலும் சரி, முதல்ல நீங்கள் எப்படி செய்யணும்னா ஒரு டம்ளரில் வாட்டர் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த வாட்டர் நார்மல் வாட்டராக தான் இருக்கணும், ஹாட் வாட்டராக இருக்கக்கூடாது. கண்ணாடி கிளாஸ் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களோட எனர்ஜி வந்து சீக்கிரமாக அதில் கனெக்ட் ஆகும்.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி கிளாஸ் வந்து இதில் பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துட்டு மேனிஃபெஸ்டேஷனுக்காக நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணணும். அதாவது அந்த நபர் வந்து இப்போ உங்ககிட்ட திரும்ப வந்து பேசணும், அன்பிளாக் பண்ணணும். அப்போது அந்த நபர் வந்து எந்த சோஷியல் மீடியாவில் வந்து அன்பிளாக் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதில் உங்களுக்கு அன்பிளாக் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறாங்கன்னு விஷுவல் பண்ணிக்கோங்க. அவங்களே வாண்டடாக வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணுறது, கால் பண்ணுறது, உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது, அந்த நபர் எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னு விஷுவல் பண்ணுங்கள். இதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன வேலை வேணும், எவ்வளோ பணம் வேணும், அந்த பணம் இருந்துன்னா அந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி அதை நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். இதை நீங்கள் விஷுவல் பண்ணிவிட்டு உங்கள் முன்னாடி அந்த டம்ளரை வச்சுட்டு எடுக்க சொன்ன அந்த பேப்பரில் நீங்கள் 11 வாட்டி 777ன்னு எழுதணும். ஆல்ரெடி 1லேருந்து 11 வரைக்கும் நம்பர் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த விஷ் நடந்துடுச்சு, உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த உணர்வு நிலையோட 777 எழுதணும். இந்த ஏஞ்சலை நினச்சிக்கோங்க, 777 ஏஞ்சல். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்கும், சீக்கிரமாக மேனிஃபெஸ்ட் ஆகும். இந்த ஏஞ்சலை மனசார வேண்டிக்கிட்டு 777ன்னு எழுதிக்கோங்க. 11 வாட்டி எழுதி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேப்பரை உங்கள் கையில் வச்சுட்டு, ஏஞ்சல் எனக்கு உதவி பண்ணுங்க, நான் இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டேன், இதை நீங்கள் எனக்கு நடத்தி கொடுத்துடணும். 777 angelnumber, எனக்கு உங்களுடைய உதவி தேவை, எனக்கு இதை நடத்தி கொடுங்க, கண்டிப்பாக இது நடக்கும்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இந்த பிரபஞ்ச சக்தியோட உங்களுடைய சக்தியும் எனக்கு தேவை, எனக்கு உதவி பண்ணுங்க, கண்டிப்பாக இதை நீங்கள் எனக்கு நடத்தி கொடுப்பீங்க அப்படின்னு நீங்கள் அடுத்து ப்ரேயர் பண்ணணும். ஏஞ்சல் கிட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேப்பரை வந்து மடிச்சிருங்க. உங்களால் எவ்வளோ மடிக்க முடியுமோ மடிச்சிருங்க. மடிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்டில் ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருப்பீங்க, அந்த தண்ணியில் இந்த பேப்பரை போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணணும்னா நீங்கள் மேலே மூடி வச்சுருங்க. இது நீங்கள் தூங்க போகிறப்போ உங்களுடைய பக்கத்தில், அப்படி இல்லைன்னா கட்டிலுக்கு கீழே இந்த மாதிரி உங்கள் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த டம்ளர் இருக்க தண்ணி வந்து கீழே நீங்கள் தட்டி விட்டுறக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி சேஃபாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் உங்கள் பக்கத்தில் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரியாச்சும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப லாங்காக எல்லாம் வைக்காதீங்க. நைட்டு அப்படியே தூங்கிடுங்க. உங்களுடைய மொபைல் எடுத்து பார்க்கக்கூடாது, மற்றவங்க கிட்ட பேசக்கூடாது, எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு மேலே செய்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் அடுத்து சும்மா சும்மா அவங்க ஆன்லைனில் இருக்காங்களான்னு செக் பண்ணவோ, அவங்களுக்கு மெசேஜ் பண்ணவோ, நான் இந்த மெத்தட் பண்ணிட்டேன், இனிமேல் நான் அவங்கக்கிட்ட போய் பேசலாம், என்கிட்ட கண்டிப்பாக பேசிடுவாங்க அப்படின்னு நீங்கள் ஸ்டெப் எடுத்து பேச போக, இது எதுவுமே பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்க, அதாவது சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி எனக்கு இது நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக போயிட்டு அந்த பர்சன் கிட்ட பேசுகிறது, அவங்கக்கிட்ட ஓவராக கோவப்படுறது, ஏதாவது சொல்லி அவங்க மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி அவங்கள இரிட்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுவாங்க. இப்படி பண்ணிங்கன்னா வேலை செய்யவே செய்யாது. நீங்கள் அமைதியாக இருக்கணும். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவோ அவங்கள காண்டாக்ட் பண்ணவோ எதுவுமே கூடாது. அவங்கள பற்றி நீங்கள் திங்க் பண்ணவும் கூடாது. உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதில் உங்களுக்கு என்ன விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுக்குதோ அதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நார்மலாக இதை மறந்துட்டு நீங்கள் தூங்கிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் கொடுத்த எனர்ஜி ஈஸியாக கனெக்ட் ஆகும். காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டம்ளரில் பேப்பர் போட்டிருப்பீங்க. அந்த பேப்பர் என்ன ஆகும் அப்படின்னா நல்லா ஊறி போயிருக்கும் அந்த தண்ணியில். நீங்கள் உங்கள் கையினால் அந்த பேப்பரை வந்து நல்லா கசக்குங்க, ரொம்ப தூள் தூளாக ஆகும். அந்த தண்ணி கூட இந்த பேப்பர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும், ஒரு கூழ் மாதிரி நல்லா மிக்ஸ் ஆயிரும். அந்த தண்ணியை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வீட்டில் நீங்கள் செடி வளர்த்திட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச செடி இருக்கும். இப்போ உங்களுக்கு ரோஜா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த ரோஜா செடிக்கு ஊற்றிடுங்க. உங்களுக்கு என்ன செடி ரொம்ப பிடிக்குமோ அந்த செடியில் கொண்டு இந்த தண்ணியை ஊற்றிடுங்க. இல்லை உங்கள் வீட்டில் செடி வளர்க்கலைன்னா மரங்கள் இருந்தாலும் சரி, எந்த மரமாக இருந்தாலும் சரி, அது பக்கத்தில் வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. இது நீங்கள் செஞ்சாலே போதும். எதுக்காக இந்த விஷயம் நீங்கள் பண்ணீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு இமீடியட்டாக நடக்கும். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக செஞ்சீங்கனாலும் சரி, இது உங்களுக்கு வேலை செய்யும். 100% வந்து ரிசல்ட்டை கொடுக்கும். எக்காரணத்தை கொண்டும் அந்த நபர்கிட்ட இந்த மாதிரி ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தட் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.